வணக்கம். இன்றும் ஒரு முக்கியமான செய்தியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். உ- உலகெங்கும் வாழ்கின்ற இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ம், என்னென்று சொன்னால், நாங்கள் அஹ், நிறைய பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் இப்போ இருக்கின்றது. இரண்டரை வயது குழந்தை ஒன்று பாரதூரமான மருந்து பாரதூரமான ஊசி மருந்து ஏற்றுவதற்கு மருத்துவர் அஹ், கூறிய போதும் அஹ், தாதியின் திறமையால் அந்த குழந்தை உயிர் தப்பி இருக்குது. ரெண்டரை கிளிநொச்சியில் இந்த சம்பவம் நடந்திருக்குது. மருத்துவர் அந்த ஊசியை சிபாரிசு செய்திருக்கின்றார், இந்த ஊசியை அந்த பிள்ளைக்கு போடுங்கொண்டு. ஆனால் அந்த ஊசி அந்த பிள்ளைக்கு போடைக்க அந்த தாதி அந்த ஊசியை பார்க்க அந்த ஊசி அந்த நோய்க்கு சூட்டபிள் இல்லை, பொருத்தமான ஊசியாக இல்லை. அது வீரியம் நிறைந்த பாரதூரமான ஓவர் டோஸ் ஊசி மருந்தை தான் அந்த மருத்துவர் பரிந்துரைத்திருக்கின்றார். ஆனால் தாதி அந்த முயற்சியாக தாதி அந்த அஹ், நல்ல காலம் அந்த தாதி பார்த்துருக்கிறான் அந்த ஊசி மருந்து அது பிள்ளைக்கு பொருத்தமானதில்லை. அப்போ உடனடியாக திரும்ப போய் கேட்டு சரியான ஊசியை போட்டபடியால் அந்த ரெண்டரை வயது குழந்தை தப்பி இருக்குது. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் தெரியுது, இப்போ எங்களுடைய போராட்டம், தமிழ் மக்களுடைய போராட்டம் ஆஹ், முன்னைய காலங்களில் யாருக்கு எதிராக நடந்ததுன்னு தெரியும். ஆனால் இப்போ நாங்கள் போராடுவது எங்களுடைய மருத்துவர்களுக்கு எதிராக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை நி- நிலவுகிறது. அதுவும் இந்த தவறுதலாக, அதாவது அஹ், அலட்சியமாக செயற்படுகின்ற, கடமையில் கடமை தவறுகின்ற இந்த மருத்துவர்களுக்கு எதிராக மக்கள் இப்போ போராட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் ஒரு பாடசாலை மாணவியின் கை அஹ், வெட்டி அகற்றப்பட்டிருக்கிறது சில மாதங்களுக்கு முன்னர். அதே மாதிரி மன்னாரில் ஒரு தாய் பிரசவத்துக்கு போகின்ற போது அந்த தாய் மருத்துவ கவனிப்பு இல்லாமல் அந்த தாய் மருத்துவத்தை கவலையினமாக கவலையினம் காரணமாக, மருத்துவருடைய அசண்டை இனம் காரணமாக அஹ், அந்த தாய் இறந்திருக்கிறார். அதே மாதிரி வவுனியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையும் இதே மாதிரி தான் மருத்துவர்களுடைய கவனிப்பின்றி இறந்திருக்கிறது. இப்போ இறுதியாக நேற்று சில நாட்களுக்கு முன்னர் நேற்று சில நாட்களுக்கு முன்னர் அஹ், கிளிநொச்சியில் நடந்திருக்கிறது. இதுக்கெல்லாம் யார் காரணம், யார் பதில் சொல்ல வேண்டும்? அதாவது இந்த மருத்துவர்களை திருத்த முடியாதா? தவறு இழைக்கின்ற இந்த மருத்துவர்களை திருத்த முடியாதா? இதற்கு காரணம் எங்களுடைய தமிழ் மக்களை பிரதி பிரதிநிதித்துவப்படுகின்ற தமிழ் கட்சிகள் நூறு வீதம் காரணம்னு சொல்லலாம். இவர்கள் இவர்களுக்கு எதிராக பொதுநல வழக்குகளை தொடர்ந்து இவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கின்ற போது மட்டும்தான் இவர்களை திருத்த முடியும், தமிழ் மக்கள் தப்ப முடியும். அஹ் தப்பி இருக்கின்ற தமிழ் மக்களும் தப்ப முடியும். இல்லை என்றால் எல்லா தமிழ் மக்களையும் அழித்து விடுவார்கள் போல தான் கிடக்கு இவர்களுடைய போக்கு. அஹ் அர்ச்சுனா இதற்கு எதிராகத்தான் குரல் கொடுத்தவர். அவர் இப்போ இதற்கு எதிராக குரல் கொடுத்தபடியால் சிறைக்கு இருக்கிறார். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் குரல் கொடுக்கிறவர்கள் சிறைக்கு போகிறதால் தான் இந்த மருத்துவர்கள் தங்களுடைய தாண்டவங்களை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் போல இருக்கிறது. இந்த மருத்துவர்களை திருத்துவது யார்? நீங்களே கமெண்ட்ஸ் பாக்ஸில் சரியாக கூறுங்கள். இந்த மருத்துவர்களை திருத்துறதுக்கு யார் விழிக்கணும், யார் வரணும், யார் என்ன செய்தால் இந்த மருத்துவர்களை திருத்தலாம் என்ற ஒரு கருத்தை நீங்கள் முன்வையுங்கோ. நாங்கள் அதற்கு முன்னர் இந்த செய்தியை பார்ப்போம். அஹ், கிளிநொச்சி மருத்துவமனையில் ரெண்டரை வயது குழந்தை பாரதூரமான மருந்து ஊசி மருந்து ஏற்றுறதுக்கு அஹ், மருத்துவர் அஹ், பரிந்துரைத்திருந்த நி நிலையில் அதாவது இரண்டரை வயது ஆண் குழந்தை நாய்க்கடிக்கு போய் சிகிச்சை பெற்று பெற்றுக்கொண்டிருக்கிற சமயத்தில் அதிவீரியமான பாரதூரமான ஓவர் டோஸ் ஊரி மரு ஊசி மருந்தை மருத்துவர் பரிந்துரைத்த நிலையில் தாதிய உத்தியோகத்தர் அதை கவனித்தமையால் அவை அவ கொஞ்சம் கவனம் கவனம் செலுத்தியிருக்கிறார். பாருங்க, மருத்துவர்களை விட தாதிமார் மேலானவர்கள் தான் சொல்லணும். உண்மையில் அந்த தாதிக்கு நாங்கள் உலக மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த தாதிக்கு ஒரு சல்யூட். அந்த தாதிய உத்தியோகத்தர் அதை கவனித்தபடியால் அந்த ஊசியை பார்த்துருக்கிறான். அந்த பிள்ளைக்கு ஊசி போடுறதுக்கு முன்னே பார்த்துருக்கிறான். அநேகமாக மருத்துவர் பரிந்துரைத்தால் அந்த ஊசியை உடனடியாக போட்டு விடுவார்கள், அவர்கள் பார்க்க மாட்டார்கள். ஆனால் இந்த தாதிய உத்தியோகத்தர் அவர்களை பார்த்திருந்தபடியால் அந்த அந்த ஊசி ஏற்றக்கூடாது என்று அவர் முடிவெடுத்திருக்கிறார். சரியான ஊசி ஏற்றப்பட்ட சம்பவம் பிறகு நடந்திருக்கு. அதை அவ மருத்துவருடன் சொல்லியோ அல்லது அந்த அது சம்பந்தமாக மேல் அதிகாரிகளுடன் கதைச்சோ சரியான ஊசியை அங்கே ஏற்றி இருக்கிறார். அதனால் அந்த ரெண்டரை வயது ஆண் குழந்தை தப்பி இருக்குது. இது சம்பந்தமான செய்தியை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். நேற்று முன்தினம், அதாவது முந்த நாள், கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் இடம்பெற்றுள்ளது இந்த சம்பவம். ரெண்டரை வயது ஆண் குழந்தை ஒன்று ஒன்றின் கையிலே அயல் வீட்டின் நாய் கடித்துள்ளது. இதனை அடுத்து பெற்றோர் குழந்தையை கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு கடமையில் இருந்த பொன் மருத்துவர் குழந்தைக்கு ஊசி மருந்து ஏற்றுவதற்கு சிட்டையில் எழுதியுள்ளார். இப்போ ஊசி மருந்து இந்த ஊசியை தான் போட சொல்லி அவர் சிட்டையில் எழுதியுள்ளார். பின்னர் ஊசியை ஏற்றும் தாதிய உத்தியோகத்திடம் கொண்டு சென்றுள்ளனர். அந்த குழந்தையும் தாய்மாரும் சென்றுள்ளனர். அதை பார்வையிட்ட தாதிய உத்தியோகத்தர் சிட்டையில் எழுதப்பட்டுள்ள மருந்து பாரதூரமானது என்றும் அதனை பயன்படுத்துவது குழந்தையின் உயிருக்கு ஆபத்தானது என்றும் மீண்டும் ஒரு தடவை மருத்துவரிடம் சென்று காட்டுமாறு கூறியுள்ளனர். அதே நேரம் கையில் கடித்தமை என்று தெரிவித்த போதும் மருத்துவர் காலில் கடித்ததாகவும் எழுதியுள்ளார். பாருங்க, அந்த கையில் கடித்தது என்று அந்த பிள்ளை போய் மருந்து எடுக்க மருத்துவர் அது கை காலில் மருந்து நாய் கடித்த மாதிரி தான் எழுதியிருக்கிறாராம். இந்த தவறுகளை மருத்துவரிடம் பெற்றோர் காட்டியதை அடுத்து அவர் அதே சிட்டையில் முன்னர் எழுதிய ஊசி மருந்தை வெட்டி சரியான ஊசி மருந்தை பின்னர் எழுதியுள்ளார். வடக்கு சுகாதாரத்துறையில் ஏற்கனவே மருத்துவ கவன ஈனங்கள் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.